எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கெம்பீரமாய் அறுக்க செய்தீர். எல்லா ஏசேக்கு சித்து நான் முடிந்ததே, ரெகபோ தொடங்கியதே. ஹல்லேலூயா. கண்ணீரோடு நீங்கள் ஜெபித்த காரியங்களை எல்லாம் கெம்பீரத்தோடு அறுவடை செய்ய போகிறீங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. எத்தனை வருஷம் கண்ணீர் வடிப்பது, எத்தனை வருஷம் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஹல்லேலூயா. இந்த மனிதனை திருமணம் பண்ணின நாள் முதற்கொண்டு, இந்த மகளை திருமணம் பண்ணின நாள் முதற்கொண்டு, இந்த பிள்ளை பெற்றெடுத்த நாள் முதற்கொண்டு, இந்த வீட்டுக்கு வந்த நாள் முதற்கொண்டு ஒரே கண்ணீர் தான் எனக்கு என்று சொல்லி புலம்புறீங்களா? ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீருக்கு பாருங்க, அவ்வளோ ஒரு விலையேற பெற்றது. அதில் மனுஷிட வடிக்கிற கண்ணீருக்கு விலையே கிடையாது பாருங்க. ஆனால் தேவனிடத்தில் வடித்த கண்ணீருக்கு பலன் உண்டு, அறுவடை உண்டு பாருங்க. மனுஷனோட கண்ணீர் வடித்தா பாருங்க, அந்த நேரம் இறக்கமாக கேட்குற மாதிரி கேட்பாங்க. அடுத்த இடத்துல போய் பாருங்க, அப்படியே சொல்லி என்ன செஞ்சுருவாங்க, எல்லா பக்கமும் அவமானப்படுத்திடுவாங்க. இன்னும் அதிகமான கண்ணீர் தான் வடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பாருங்க. ஆனால் தேவனுடைய பாதத்தில் விழுந்து செபித்து கதறி அழுதவங்க ஒரு நாளும் வெக்கப்பட்டு போனது இல்லை பாருங்க. ஹல்லேலூயா. அன்னாள் வந்து பாருங்க, அன்னாள் பெனின்னாள் வந்து மிகவும் வேதனைப்படுத்தினா. ஹல்லேலூயா. அவளுடைய சக்களத்தி, அவளுக்கு குழந்தை இருக்கு, இவளுக்கு குழந்தை இல்லை. அதனால அவளை மனமடி உண்டாக்குனாளாம். ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுதாலாம் பாருங்க. ஆலயத்தில் போய் வெகு நேரம் அழுதாளாம். அவ யாற்றையும் அழலை பாருங்க. ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுதான். ஆலயத்தில் போய் அழுத கண்ணீருக்கு பாருங்க பலன் உண்டு. தேவ பிள்ளைகளே, உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தில் போய் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடிங்க நீங்கள். ஆமென். சிலவங்க வீட்டில் செபிக்க முடியாது பாருங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தில் போய் நல்லா கண்ணீர் வடிங்க. ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடிங்க. இல்லை ஆலயத்துக்கு போக முடியாது, ரொம்ப தூரம்னு சொன்னால் வீட்டில் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரை வடிங்க. அப்பா என் கணவனை ரட்சியும், ஐயா என் மனைவியை ரட்சியும், பிள்ளையை ரட்சியும், இந்த கடன் பிரச்சனை எனக்கு மாறணுமே, எனக்கு முடியலை, அவமானமாக இருக்குதே, உடைய சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிறப்பா, என் பாவத்தை சாபத்தை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஆண்டு சமூகத்தில் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அது விலையேற பெற்ற கண்ணீர் பாரு. அதுக்கு ஒரு பதில் தருவார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறில் அஞ்சு ஆறில் வாசிக்கும் பொழுது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமன் சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
அல்லேலூயா. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபம், பாடல் பாடி பாடி துதிக்கிறது. இன்னும் பாருங்க, தேவ சமூகத்தில் எப்படிலாம் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறோமோ எல்லா ஜெபத்துக்கும் ஒரு பதில் கொடுக்காரு பாருங்க. அவர் யாரையும் புறம்பே தள்ள மாட்டார். என்னிடத்து வருகிறனே ஒருபோதும் நான் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொல்றாரு பாருங்க. நீ கண்ணீரோடு ஆண்டு சமூகத்தில் செபித்த ஒவ்வொரு காரியங்களும் நீ கெம்பரமாக அறுவடை செய்ய போறீங்க. நெல் பாருங்க, விதைக்கிறாங்க, அப்புறம் அது என்ன செய்கிறாங்க? ஹல்லேலூயா. அது அந்த மாதங்கள் வந்த உடனே அதை அறுவடை செய்கிறாங்க பாருங்க. சந்தோஷமான ஒரு அறுவடை. ஐயோ, நம்ம அதை விதைச்சோம், வேலை பார்த்தோம், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், இப்போ அறுவடை செய்ய போகிறோம், எங்களுக்கு மேனி கிடைக்கும்னு சொல்லி சந்தோஷமாக அறுவடை செய்கிறாங்க. அதை காட்டிலும் மேலான ஆண்டு சமூகத்தில் வடிக்கிற கண்ணீர், என் வாழ்க்கையெல்லாம் பாருங்கள் கண்ணீர் தான். கண்ணீரே எனக்கு உணவாயிட்டுன்னு சொல்லி சங்கீதத்தில் எழுதியிருக்கிறது. கண்ணீர் தான், இரவும் பகலும் கண்ணீர் தான், வேற வழி இல்லை, தெரியல எனக்கு. ஹல்லேலூயா. பாடல் பாட சொன்னால் பாடுவேன், அவர் அழ சொன்னால் அழுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷனை வடித்த கண்ணீருக்கு பாருங்க பலனே இல்லை. ஒரு சின்ன ஹெல்ப்பு கேட்டால் கூட பாருங்க நாலு பக்கமும் சொல்லி என்ன கேவலப்படுத்துவாங்க. ஆண்ட சமூகத்தில் வடிக்கிற கண்ணீர் விலையேற பெற்றது. அவர் அறுவடை தருவார் பாருங்க, கெம்பரமாக அறுவடை செய்வீங்க. ஆண்ட சமூகத்தில் அழுது ஹல்லேலூயா அவர் உங்களுக்கு பதில் தரும்பொழுது கெம்பரமாக நீங்கள் நடப்பீங்க. சொல்லுவாங்க, பாரேன் போன மாதம் முழுதும் போன வருஷம் முழுதும் ஒரே கண்ணீர், அவமா நிந்தையில் போனேன், இப்போ பாரு அவள் சேரியை பாரு, அவள் கணவனை பாரு, பிள்ளைய பாரு, வாகனத்தை பாரு, வீட்டை பாரு. அதுதான் கெம்பரமான அறுவடை. தெய்வ பிள்ளைகளே, ஆமேன். அந்தரங்கத்தில் அழுது ஜெபிக்கும் போது வெளியரங்கமாக பதில் தருவாராம். அவருடைய சமூகத்தில் அந்தரங்கத்தில் வீட்டில் இருந்து அழுது ஜெபிக்கிற ஜெபம் வெளியரங்கமாய் உங்களை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும். ஆமேன். வெளியரங்கமான அறுவடை உங்களுக்கு கர்த்தர் தருவார். கெம்பீரமா நீங்க நடப்பீர்கள். தெய்வ பிள்ளைகளே, நீங்க வடித்த கண்ணீர் ஹல்லேலூயா ஒரு நாள் வீண் போகாது. ஹல்லேலூயா. கெம்பீரமா நீங்க அறுவடை செய்ய போறீங்க, சந்தோஷமா அறுவடை செய்ய. ஆண்டு சமூகத்தில் கண்ணீர் வடிச்சிட்டேன், ஏன் கடன் கிடையாது இனி, இன்னே எனக்கு இருக்க வியாதி கர்த்தர் சுகமாக்க போறார். ஏன் பிரச்சனை இல்லை, அது அவருடைய பிரச்சனை. நான் ஆண்டு சமூகத்தில் வச்சுட்டேன். அன்னை பாருங்க, அன்னாள் ஆண்டு சமூகத்தில் அழுதுட்டு பின்பு துக்கமுகமாக இருக்கலையா. வெகு நேரம் ஆண்டு ஆழத்தில் போய் அழுதுருக்கிறா பாருங்க. அழுதுட்டு பின்பு துக்கமுகமாக சில நாட்களை கர்த்தர் நினைவு கூர்ந்தாராம்.
இன்றைக்கி பாருங்க, நீங்கள் ஆண்டு சமூகத்தில் வடிக்கிற கண்ணீர் என்னால் தாங்க முடியலப்பா, என்னால் முடியலப்பா, உங்களுடைய பாத்திலே வந்து அழுதுகிட்டு இருக்கேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. சில நேரங்களில் பாருங்கள், தாங்கவே முடியாது பாடுகள். சில நேரங்களில் ஆவி நல்ல பாடல் பாடி துதின்னு சொல்லுவார் பாருங்கள். சில நேரங்களில் தாங்க முடியாத பாடுகள் உபத்திரங்கள் வரும் பொழுது நம்மளை அறியாமல் பாருங்கள், ஆண்டு சமூகத்தில் போய் உட்கார்ந்த உடனே வாயெல்லாம் திறக்காது, கண்ணீர் தான் வரும். இந்த வாய் திறக்குவதற்கு முன்பாக கண்ணிலேருந்து கண்ணீர் வடிய ஆரம்பிச்சிடும். எங்கே போவேன், என்ன பண்ணுவேன், என்னை யார் காப்பாற்றுவா, என் குடும்பத்தின் நிலைமை என்ன என்று சொல்லி பாருங்க. அது சிந்திக்க முடியாத, சிந்திக்க கூட அப்படியே கண்ணீர் வரும், தார தாரையாக கண்ணீர். நீங்கள் வடித்த கண்ணீருக்கு அத்தர் கெம்பரமாக அறுவடை செய்ய போகிறீங்க. தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாத. நான் வடித்த கண்ணீர் யாருக்குமே தெரியாது, என் பாடு யாருக்கும் தெரியாது, என் உபத்திரவம் யாருக்கும் தெரியாது. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் வடித்த கண்ணீர், ஹல்லேலூயா, ஒரு நாள் ஒரு சொட்டு கண்ணீர் வீண் போகாது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கெம்பீரமான அறுவடை தர போகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு அழுதுருக்கலாம், அவங்க வியாபாரத்துக்கு அழுதுருக்கலாம், கணவனுக்காக அழுதுருக்கலாம், மனைவிக்காக அழுதுருக்கலாம், உங்கள் வீட்டுக்காக அழுதுருக்கலாம், உங்கள் தேவைகளுக்காக நீங்கள் அழுதுருக்கலாம், அவமானம் தாங்க முடியாமல் அழுதுருக்கலாம். என் பிள்ளை படிக்க மாட்டேக்கே, ஒரு வேலை இல்லையே, திருமணம் நடக்க மாட்டேக்கே, என் பிள்ளை குழந்தை இல்லையே, என் வீடு இவ்வளோ நஷ்டத்தில் கஷ்டத்தில் இருக்குதுன்னு சொல்லி அழுதுருக்கலாம். என்னென்ன காரியத்துக்கு நீங்கள் அழுது ஆண்டு சமூகத்தில் வடித்தீங்களோ, மனுஷங்கிட்ட அல்ல, தேவனிடத்தில் வருத்த கண்ணீருக்கு கெம்பீரமாக நீங்கள் நடக்க போகிறீங்க. அம்மே பரலோகம் அது உங்களுக்கு திறந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறது. நீ கெம்பீரமாய் நடக்க போகிறீங்க, கெம்பீரமாக அறுவடை செய்ய போகிறீங்க. ஏன்னு சொன்னால் வடித்த கண்ணீர் ஆண்டோடைய சமூகத்தில் இருக்கிறது. அது விலையேற பெற்ற கண்ணீர். கர்த்தர் அதை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா. வடித்த கண்ணீரெல்லாம் உமக்கு தெரியும் சுவாமி, மனுஷங்களுக்கு தெரியாது. கணவன் வடிக்கிற கண்ணீர் மனைவிக்கு தெரியாது, மனைவி வடிக்கிற கண்ணீர் கணவனுடைய பிள்ளை வடிக்கிற கண்ணீர் பெற்றோருக்கு தெரியும். உம்முடைய சமூகத்தில் வடித்த கண்ணீர் உமக்கு மட்டும்தான் தெரியும்ப்பா. நாலு சுவரில் உட்கார்ந்து வடித்த கண்ணீர் தேவனே என்னை காப்பாற்றும், தேவனே எனக்கு இறங்கும் என்று சொல்லி வடித்த கண்ணீர், கதர்ன கண்ணீர் எல்லாம் உமக்கு தெரியும் சுவாமி. இந்த நாளில் அவளுக்கு அறுவடை உண்டாகட்டும். கெம்பீரத்தோடு அவங்க நடக்கணும் ஏசப்பா, அறுவடை செய்யணும் ஏசப்பா. இந்த நாளில் அந்த அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க, வழி திறக்கப்படட்டும். எந்தெந்த காரியத்து கண்ணீர் வடித்தாரோ அந்தந்த காரியத்தில் அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால், அதிசயம் நடப்பதாக, வழி திறக்கப்படுவதாக, அந்த கோணல் செவ்வையாய் மாறட்டும், அந்த இடர்களை மறையட்டும். ஆமே, கணவன் மனைவி பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். அல்லேலூயா. என் கணவர் ரட்சிக்கப்படணுமே, கோபம் வரக்கூடாது, வீட்டில் சமாதானம் வேணுமே, சந்தோஷம் வேணுமே, கடன் பாரம் மாறணுமே. என்னென்ன காரியத்துக்கு அழுத அந்தந்த காரியத்துக்கு கெம்பீரமான அறுவடை இன்னைக்கு அவங்க இன்னைக்கு செய்ய போகிறாங்கப்பா, நான் விசுவாசிக்கிறேன்.
அதிசயங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்து பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க ஏசப்பா. உங்களால் மாத்திரம் தான் செய்ய முடியும் ஏச, மனுஷங்க செய்ய முடியாதப்பா. உங்கள் சமூகத்தில் வடித்த கண்ணீருக்கு பதில் கொடுக்க வந்துட்டீங்கப்பா. நன்றி செலுத்துக்கிறப்பா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. ஐயோ, வாடகை வீட்டில் உட்காந்து சொந்த வீடு போகணுமே அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த வீடு கொடுக்க போறீங்கப்பா. ஹல்லேலூயா. என்னென்ன காரியத்தை செபித்து அந்தந்த கால அற்புதங்களை காண போகிறாங்க. அதிசயங்களை செய்ய போறீங்க. இயேசுவின் பிதாவே, ஆமென்.